அண்ணா வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் அண்ட் முந்நூறு மீட்டர் வந்து சிஸ்டம் குழுக்கள் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு டெமோ வீடியோ மாதிரி இந்த வீடியோ இருக்குன்னு நம்புகிறேங்க. ஸோ அது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற உங்களுக்கு சும்மா லைவ் டெமோ வீடியோ ஒன்று காமிக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைபாடி ரேஸில் போன மேட்டில் நடந்த மைபாடி ரேஸோட ஒரு இருபது பேரோட பேர் நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர் மைபாடி அப்படின்னு நான் சேவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ மைபாடி ரேஸ் பழைய ரேஸ்லேருந்து சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு இருபது பேரோட பேர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ அது முதல் பார்த்தே சீரியல் நம்பர் அப்படிங்கிறது அவங்க எத்தனாவதாக பதிவு பண்ணியிருக்காங்க. முதல்ல பதிவு பண்ணவங்க பேர் நம்பர் வந்து அவங்க பேர் கட்ட ஒன்றுன்னு வரும். ரெண்டாவது பதிவு பண்ணவங்க பேர் கட்ட ரெண்டு மூணு வரிசையாக வரும். ஸோ நான் வரிசையாக இருபது நம்பர் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வண்டி நம்பர், அவங்க பதிவு பண்ணும்போது அவங்க என்ன வண்டி நம்பர் கொடுத்தாங்களோ அந்த வண்டி நம்பர் காலம் இருக்குது இங்கே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டி பெயர், ஒருத்தர் தனியாக ஓட்டினா ஒருத்தரோட பேர் இங்கே இருக்கும், ரெண்டு பேர் சேர்ந்து ஓட்டினா ரெண்டு பேர்த்தோட பேர் இங்கே இருக்குங்க. ஸோ இது வந்து டம்மி லிஸ்ட்டு உங்களுக்கு எல்லோரும் பார்க்குறக்காக ஒரு இருபது பேர்த்தோட லிஸ்ட்டுங்களை எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இது வந்து சிஸ்டம் குழுக்கள் ப பண்ணுறங்காட்டி நம்ம வந்து ரேண்டம் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு இது யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னா சிஸ்டமில் வந்து நம்ம வந்து எந்த ஃபைலை நம்ம அப்லோட் பண்ணி கொடுத்தாலும் அது என்ன ஆகுனா அந்த சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக குலுக்கி நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருங்க. இது எப்படி நடக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேண்டம் ஸ்டார்ட்டுக்குள்ளே வந்து நான் வந்து அந்த மைவாடி ரேஸில் பதிவு பண்ணி வச்சிருந்த ரேஸோட ஃபைலை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சது மைவாடி இரநூறு மீட்டர் மைவாடின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபைலை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த ஃபைல் அப்லோட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குலுக்கி ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட்ஸ் கொடுக்குங்க. நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைவாடி ஃபைலை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அங்கே வந்திருக்கும் மைவாடி எக்ஸல் அப்படிங்கிற வந்திருக்கும். ஸோ இங்கே சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ண உடனேயும் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த இருபது பேர்த்தோட ரிசல்ட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு குலுக்கி கொடுத்துரும். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு அஞ்சு காலமாக இருக்குதுங்க. இது வந்து அவர் எத்தனாவதாக பதிவு செஞ்சார் அப்படிங்கிறதோட நம்பர். இது வந்து எஸ் ஆனந்த் பெரியகோட்டை வந்து பன்னெண்டாவதாக பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அவர் முதல்ல ஓட்டுவாருங்க. இது வந்து எத்தனாவதாக ஓட்ட போகிறாங்க அப்படிங்கிற காலம் இது. இந்த ஃபர்ஸ்ட் காலம். செகண்ட் காலம் வந்து அவங்க எத்தனாவதாக பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறது. ஸோ முதல்ல பதிவு பண்ண ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் எக்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ஓட்ட போகிறாங்க. அவங்களோட வண்டி நம்பர் இருக்கும். ஸோ இதே மாதிரி இந்த இந்த ஸ்க்ரீன் அப்படியே இருக்கட்டுங்க. இதே எக்ஸல் ஃபைலை நான் இன்னொருக்கா உங்களுக்கு குழுக்கள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அது டோட்டலி வேற ரிசல்ட் நம்மளுக்கு கொடுக்குங்க. இப்போ நீங்கள் இதே இந்த இந்த ரிசல்ட் அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் நான் ரேண்டம் ஸ்டார்ட்டில் போய் மறுபடியும் அதே ஃபைலை மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபைலுக்குள்ளே போயிட்டு அதே ரேண்டம் ஸ்டார்ட்டில் முதல்ல அப்லோட் பண்ண அதே மைவாடி இதை அப்லோட் பண்ணுறேங்க. கொடுத்து நம்ம சப்மிட் கொடுத்தோம்னா மறுபடியும் வேற ஒரு புது ரிசல்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பண்ண ரிசல்ட் இங்கே இருக்குது, ரெண்டாவது பண்ண ரிசல்ட் இங்கே இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முதல்ல இப்போ ஒரு ஒருத்தர் நம்பர் எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். இப்போ ஐம்பது டபிள்யூ ஜெயபிரகாஷ் துங்காவி அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அவர் வந்து இருபதாவதா பதிவு பண்ணியிருக்காரு. கடைசியாக இருபதாவதா பதிவு பண்ணாலும் அவர் இங்கே இந்த இதில் ஏழாவதா ஓட்டுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா அவர் இருபதாவது பதிவானவர் ஜெயபிரகாஷ் தும்பாதி ஒன்பதாவது ஓட்டுவாங்க. ஸோ இது எப்படின்னா ஒவ்வொரு டைம் நம்ம நம்ம அப்லோட் பண்ணும்போது வேற வேற ரிசல்ட் கொடுக்கும். இதில் வந்து ஒன்பதாவது வருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வரும். இதில் என்ன சொல்ல வரேன்னா ஒவ்வொரு டைம் நம்ம இதில் சிஸ்டம் அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரிசல்ட் மாறி மாறி தான் வருங்க. ஒரே ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. அப்போ வந்து சிஸ்டம் குழுக்கள் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரே டைமில் ஒரே இடத்துல எல்லா நம்பரும் கலக்கி எடுக்கும்போது நம்மளுக்கு ரிசல்ட் வந்து அந்த இடத்துல அக்யூரேட்டாக கிடைக்குங்க. அதான் இப்போ சிஸ்டம் குழுக்களோட சும்மா ஒரு டெமோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன், இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேங்க. ஸோ இப்போ இருபது பேரோட பண்ணது வேணா இன்னொருக்கா கூட நம்ம பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ரேண்டம் ஸ்டார்ட்டுக்குள்ளே போய் நம்ம அதே ஃபைலை ஃபைல் அப்லோட் பண்ணும்போது மறுபடியும் உங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வருங்க. உங்களுக்கு வேறு மாதிரி பாருங்க, ஜெயபிரகாஷ் துங்கியாவி இருபதாவது பதிவு ஒன்றா இருக்காரு, ஆனால் முதலா ஓட்டுற மாதிரி வருது. ஸோ முதல்ல பதிவு பண்ணிடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதா ஓட்டுற மாதிரி வரும். ஸோ இப்போ என்னன்னா ஒவ்வொரு டைம் நம்ம கொடுக்கும்போது ஒவ்வொரு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஸோ நம்ம இது அப்படியே நம்ம பிரிண்ட் எடுத்து இதில் அப்படியே நம்ம பிரிண்டரில் போய் பிரிண்ட் எடுத்து அப்படியே நம்ம கொடுத்துர்லாங்க. ஸோ இதுதான் நம்ம யோசிச்சு பிளான் பண்ணி வச்சிருக்கிறது. சிஸ்டம் குழுக்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு டெமோவாக இருக்குன்னு நம்புறேங்க இது. நன்றிங்க.